தேவ மனிதனாகிய ஜான் ரஸ்கின் சொல்லுகிறார், உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு முதலாவது காலை வேளையையும் கர்த்தருடைய வசனத்தினால் நிரப்பி அந்த வசனத்தின்படி செய்ய பழகுங்கள். ஆம் பிரியமானவர்களே, டேனியல் என்றதான ஒரு தொழிலதிபர் ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழும்பினவுடன் தன்னுடைய அலைபேசியை எடுத்துக்கொண்டு அதில் வருகிற மின்னஞ்சல்களையும் குறுஞ்செய்திகளையும் அவர் பார்த்து விடுவார். அதை பார்த்து முடிக்கும் பொழுது அவருடைய இருதயத்திலே ஒரு மிகுந்த சோகம் ஒவ்வொரு நாளும் காணப்பட்டது. நாளடைவில் அவர் மிகுந்த சோர்வுக்குள்ளானார். ஒரு நாள் அவர் சபையில் ஆண்டுடைய வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் போது அந்த ஊழியர் இவ்விதமாய் சொன்னார், உலகத்தின் குரலை கேட்கிறதற்கு முன் உன் தேவனுடைய குரலை கேளு என்று செய்தியின் இடையில் அவர் சொன்னதை அவருடைய இருதயத்தில் குத்திவிட்டது. அன்றிலிருந்து அதிகாலையில் எழுந்தவுடன் தன்னுடைய அலைபேசியை எடுக்கும் முன் தன்னுடைய வேதாகமத்தை எடுத்து படிக்க ஆரம்பித்தார். அவருடைய தொழில் எவ்வளவோ நெருக்கடிகள் வந்த போதிலும் அந்த வேத வசனங்கள் அவரை தாங்கிக் கொண்டது. அந்த வேத வசனங்கள் அந்த பிரச்சனைகளை கடந்து போகிறதற்கான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுத்தது. இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்தவுடன் அலைபேசி எடுப்பதை விட தேவனுடைய வார்த்தையை எடுத்து நாம் அதை வாசிக்கும் போது கர்த்தருடைய வசனம் நம்மோடு கூட பேசும். நம்முடைய நாள் மிகுந்த ஆசீர்வாதமுள்ள ஒரு நாளாய் கர்த்தர் நமக்கு மாற்றி தருவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.